இன்றைய சூழலில் ஒரு நடிகருக்கோ அல்லது நடிகைக்கோ கோடிக்கணக்கில் பணத்தை செலவிட வேண்டி இருக்கிறது. ஆனால் பாரதிராஜா, பாலச்சந்தர், பாக்யராஜ் இவர்களின் காலத்தில் சில லட்சங்களில் படத்தை முடித்து அந்த படத்தையும் வெற்றி படங்களாக மாற்றியிருக்கின்றனர். அந்த வகையில் 1 லட்சத்திற்கும் குறைவான பட்ஜெட்டில் ஒரு படத்தை எடுத்து அந்த படத்தை மாபெரும் வெற்றியாக்கி இருக்கிறார் நம் பாரதிராஜா. அந்த படம் தான் புதிய வார்ப்புகள். முதலில் இந்த படத்தில் புதுமுக ஹீரோ ஹீரோயின்ஸ் தான் நடிக்க வைக்க திட்டமிட்டிருந்திருக்காங்க. ஆனால் நடிகர்கள் யாருமே இவர்களுக்கு கிடைக்கல. எனவே தன்னிடம் உதவி இயக்குனராக பணியாற்றி கொண்டிருந்த பாக்யராஜையை இந்த படத்தில் ஹீரோவா போட்டிருக்காரு பாரதிராஜா. பின்னர் பாக்யராஜ் நடித்து அவருக்கு ஜோடியாக ரதி நடிக்க உருவான திரைப்படம் தான் புதிய வார்ப்புகள். இந்த படத்திற்காக இளையராஜா புது புது புக்திகளை யோசித்து இசையமைச்சிருக்கார். இந்த நிலையில புதிய வார்ப்புகள் படத்திற்காக மொத்த பட்ஜெட் எவ்வளவு, அதை எப்படி திட்டமிட்டு எடுத்தார்கள் என்பதை பற்றி ஒரு தகவல் தான் வெளியாகி இருக்கு. இந்த படத்துல மொத்த படப்பிடிப்பு 32 நாட்கள் தானாம். ஒரு நாளைக்கு 3000 ரூபாய் என்ற விதத்துல படப்பிடிப்பை நடத்தியிருக்காங்க. அந்த வகையில மொத்தமே 94,000 ரூபாய் தான் செலவுல இந்த படத்தையும் எடுத்து முடிச்சிருக்காங்க. இதை பற்றி திரு சித்ரா லக்ஷ்மணன் மேலும் கூறும்பொழுது, லட்சத்திற்கும் குறைவான அளவில் படத்தை எடுத்து 18 லட்சம் வரைக்கும் இந்த படம் வசூலை குவித்துள்ளதாக ஒரு பேட்டியில் அவர் கூறியிருக்கிறார். ஆனால் இப்போதைய காலகட்டத்தில் ஒரு நடிகையின் பேட்டா தொகையை லட்ச ரூபாயிலிருந்து ஆரம்பிக்கிறது. அப்போதைய காலகட்டத்தில் எந்த அளவுக்கு திட்டமிட்டு படத்தை எடுத்திருக்கிறார்கள் பாருங்கள் என சித்ரா லக்ஷ்மணன் கூறியிருக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.